குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து 12 ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் கால சக்கரத்தின் 2ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் 8ஆம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு 12ஆம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ஆவணி மாதத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான பலன்களை வந்து அடையக்கூடியவர்கள் விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் குரு உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மையை செய்யக்கூடிய ராசி அதிபதியோட மிக சுபரான உங்களுடைய ராசி லக்னத்துக்கு சுபர் குரு அந்த இணைவு 7ஆம் இடத்தில் அது உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, தொழில்களில் வந்து ஒரு திடீர் மேன்மை, இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக அடையக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனு, உங்களை விட்டு அந்த ஃபீல்டில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில், உத்தியோகம், பிஸ்னஸ் இதிலெல்லாம் மேன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய தன வருவாய் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான தன வருவாயை எதிர்நோக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் சிக்கல்லாம் இருந்ததுன்னா இனி இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் தீர்ந்து உங்கள் கைக்கெல்லாம் கிடைக்கப்படுவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அருமை. உங்களுக்கு பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய புதன் வந்து 10ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகன் வந்து சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான கிரக சேர்க்கை. மாத ஆரம்பத்தில் சுக்கிரனோடையும் இணைந்திருப்பார். தொழிலுக்காக ஒரு வெளி பயணங்களால் ஒரு லாபம் இதெல்லாம் அடையும். அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாட்டு கல்விக்காக போகிறது, ஒரு பேங்க்கில் வந்து லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் விருச்சிக ராசி லக்னத்துக்கு கல்யாணம் சுப முகூர்த்த தேதி உங்களுக்கு எழுதிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் முயற்சி போட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான வந்து ஒரு திருமண வாய்ப்பு உங்களுக்கு நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நிறைய வந்து திருமணம் தடையாகுது. 30 வயது இப்போ திருமணம் நடக்கிறதே லேட்டு, 30 வயதுக்கு மேலே வந்து எனக்கு திருமணம் தடையாகுது அப்படின்றவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து ஒரு தலைவாழையில எடை போட்டு அதில் வந்து இனிப்போடு வந்து நம்ம காலை உணவை வந்து அருந்தி கொண்டு வரும்பொழுது இந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் நடைபெறும். இதுதான் வந்து டிப்ஸு இப்போ விருச்சிக ராசிக்கு. ஏன்னா நாள் பட்டு இந்த திருமண தடையெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து அருமையாக பயன்படுத்தி வாழ்வில் வந்து வெற்றியை காணணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அருமையான பலன்கள் சொல்லலாம். புதுசாக தொழிலுக்கு வேலை பார்க்குறது, அந்த புதுசாக வந்து அதற்கான ஒரு பேப்பர் போட்டு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணுன்றதா காரியங்களை அனைத்தும் வந்து பண்ணலாம். எப்போயோ வந்து முயற்சி செய்ததற்கெல்லாம் வந்து இப்போ வந்து பலன் கொடுக்குற மாதிரி நல்ல பலன்கள்லாம் இப்போ கிடைக்கும். லேட்டாக இருந்ததுமா, ரொம்ப லேட்டு, நான் பண்ண முயற்சிலாம் சக்ஸஸ் ஆகுமான்னு வந்து நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த நீண்ட நாள் செய்த முயற்சிக்கான பலன்களெல்லாம் இந்த மாதம் வந்து சிறப்பாக பெற்றிருப்பீங்க. அதே போல் ஒரு ஆடை ஆபரண சேர்க்கையிலேருந்து அத்தியாவசிய பொருள் சேர்க்கையிலேருந்து ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டம் வந்து நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தாய்க்கிட்டலாம் இந்த காலகட்டம் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. தந்தை இருந்தாலும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. சூரியன் தானி வந்து தொடர்பு ஏற்பட்டுருச்சு. அதே போல் மூத்த குழந்தைகிட்ட வந்து நல்லா அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அது மாதிரி பிள்ளைகளும் வந்து தாய் தகப்பன்கிட்ட ரொம்ப மரியாதையோடு நடந்துக்கணும். எப்பயும் வந்து இந்த கர்மா எப்படி வேலை செய்யணும்னா நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தாய் தந்தையோ காத்தந்தையோ. அதனால் இவங்களாம் எப்படி இருந்தாலும் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். அம்மா கிட்ட அவ்வளோ ஆர்கியூமெண்ட் வரும், அம்மா வீட்டில் இல்லைன்னா தேடுவோம். அதே போல் அப்பா கிட்ட நிறைய ஆர்கியூமெண்ட் வரும், அப்பா இல்லைன்னா தேடுவோம். ஏன்னா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க என்ன சொல்ல புரிய வைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பிறப்பு ஜாதகத்திலே இந்த அமைப்புலாம் இருக்குது, அப்போ கோச்சாரத்துலேயே இந்த அமைப்பு வருதுன்னா ரொம்ப கவனமாக இந்த மாதம் வந்து இந்த ஈகோ பார்க்காதீங்க, இந்த ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. விட்டு கொடுப்பவர் வாழ்க்கை வந்து என்றைக்கும் கெட்டு போவதில்லை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்ல மனைவி வழியில் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு, நல்லா வந்து தொழில் மேன்மை, சமுதாயத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது விருச்சிகத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நிறைய கவனம் எடுத்துக்கோங்க.
அதே போல் உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப வார்த்தையை கொடுத்துறாதீங்க. ஏன்னா மாத பிற்பகுதியில் 2 வாரம் கழிச்சு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். உங்கள் வார்த்தை தான் கொல்லும், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். விருச்சகம் வந்து என்ன பண்ணால் செஞ்சுட்டு அதை சொல்லி சொல்லி காட்டும், மற்றவங்களை அதை சொல்லணும்னு எதிர்பார்க்கும். அதை மட்டும் தயவு செய்து நீங்கள் வந்து குறைத்து கொள்ளுங்கள். செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை சொல்லி காட்டுறது ரொம்ப வந்து அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த காலகட்டம் தொழில் செய்கிற இடங்கள்லாம் மேலதிகாரிகள் உடன் பணிபுரிவர்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கொஞ்சம் கீழ்ப்படிந்து கொஞ்சம் நடந்துக்கோங்க. கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு நான் உங்கள் கடமையை செய்கிறோன்ட்டு போயிடுங்கன்னா இந்த நன்றியெல்லாம் திருப்பி எதிர்பார்த்து அந்த இடத்துல மனசோர்வுலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லாதவங்களுக்குலாம் இந்த மனசோர்வு கொஞ்சம் ஏற்பட்டுடும். அதை மட்டும் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்கள், இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கவனம் வேணும். சகோதர சகோதரிகள் கிட்ட மாத பிற்பகுதியில் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியும் வாக்குவாதம்லாம் வச்சுக்காதீங்க மாத பிற்பகுதியிலன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், போடக்கூடிய அனைத்து விதமான நல்ல முயற்சிகள், சுப முயற்சிகள்லாம் மாத முற்பகுதியில் போட்டுடுங்க. உங்களுக்கு அதற்கெல்லாம் அப்படியே கை மேலே பலன் வந்து கிடைக்கும். மாத பிற்பகுதியிலே நடக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு எமோஷ்னலாகவோ வந்து தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா, கோவம்லாம் பட்டுட்டிங்கன்னா அந்த உங்களாலே அந்த காரியம் சதறி போயிடும். அதுக்கு தான் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம்லாம் பண்ணுறோம் செய்கிறோன்னா, யார்கிட்டயாவது ஒரு ஆலோசனைலாம் கேட்கணுன்னா மாத முற்பகுதியில் வச்சுக்கோங்க. மாத பிற்பகுதியில் ரொம்ப அமைதியாக காமாக போயிட்டு நல்ல பலன் நடக்கும். நீங்களாக எதுவும் முயற்சி செய்ய வேண்டாம். நடக்கிற பலன்களை அப்படியே வந்து ரிசீவ் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு குருவானவர் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுப ஒளியை வந்து பாய்ச்சி கொண்டிருக்கிறார். இப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து தீர்ந்து வெளிவருவதற்கு ஒரு உதவியை வந்து அவர் காட்டு கொண்டிருக்கிறார். யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சிரும், ஒரு வழி கிடைச்சிரும். அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல பலன்கள்லாம் வந்து கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வழக்குகள் எல்லாம் ஒரு பிரச்சனை இருந்தது, எங்களுக்கு வந்து நிறைய இந்த வெளிநாட்டு வேலைக்கான முயற்சி பண்ணதெல்லாம் தடை இருந்ததுன்றவங்களுக்குலாம் பிற்பகுதியில் உங்களுக்கு அதிலேருந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பலன்கள்லாம் வந்துடும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மாறுதலையும் ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தையும் பெறக்கூடியவர்கள். அதனால் வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வண்டி வாகனங்களை மட்டும் இப்போ இந்த இளைஞர்கள்லாம் இருப்பாங்க, அந்த வண்டியில் சாகசம் பண்ணுறது, இந்த பேக் வீலை வந்து அப்படியே தரையில் வச்சுட்டு ஃப்ரண்ட் வீலை மேலே தூக்குறது, இதெல்லாம் தூக்குனீங்கன்னா உங்கள் சர்க்கஸை வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியை ஏற்கனவே வக்ரமாக இருக்கிறார். உறவுகள்கிட்டையும் அதே போல் நம்ம உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. நடைப்பயிற்சியை மேற்கொள்ள மேற்கொள்ள சனி வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய உங்களுடைய எளிமையான ஒரு வழிபாடு என்னன்னா, வியாழந்தோறும் சித்தர்களுடைய ஜீவசமாதியில் வந்து விபூதி அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. சித்தர்களுடைய வழிபாடை பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தொழில் அமையலைங்க, எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லே இல்லை, எனக்கு தொழிலில் எனக்கு பிடிச்ச மாதிரியே வேலை அமையலை அப்படின்றவங்களாம் ஞாயிறு தோறும் விரதம் இருங்க. அந்த 10ன்ற தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் டிலே ஆகுதா, இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில வந்து சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து காலை, மதியம், மாலை 3 வேளையும் ஆதித்யஹிருதயம் கேட்டு 2 தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு நம்ம தொழில் ஸ்தானம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். சொந்த தொழிலாக இருந்தால் கூட ரொம்ப நல்லா இப்போ வந்து பலன்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாடையும் செய்து கொள்ளணும். குலதெய்வம் தான் இப்போ உங்களுக்கு வந்து உங்களை பார்த்து உங்களை தற்காத்து கொண்டிருக்குது, உங்களை சுற்றி ஒரு ஆறா போட்டு. அதனால் குடும்பத்தோடு, அதுவும் குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை வழிபடணும். சூரிய வழிபாடெலாம் வந்து ஏன் வந்து பண்ணணும் அப்படின்னா ஆன்ம பலத்தை வந்து அதிகமாக தந்துடும். எப்பேற்பட்ட ஒரு உடல்நிலை குறைபாடாக இருந்தாலும், இல்லை ஒரு பிரச்சனையை சந்திக்கணும், அதை வந்து தாண்டி வரணும்னாலும் நம்ம ஆன்மா பலம் இருக்கும். இந்த ஆன்ம பலத்தை தரணுன்னாலே சூரியனை தான் வழிபடணும். சூரியனை வழிபட வழிபட நம்மளுக்கு கிடைச்சிரும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ண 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 உங்கள் கர்மா வந்து கிளென்சிங் ஆகிடும். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் வந்து அமோகமான பலன்கள். மாத பிற்பகுதியில் கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படியே கடந்து வந்துடணும். எதையும் வந்து போய் டச் பண்ணக்கூடாது. அப்படியே இருக்கிறத வச்சு அப்படியே வந்துடணும். வயதில் மூத்தவங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துக்க வேண்டியது. தாய் தந்தையர் கலத்துறதுக்கிட்டெல்லாம் கப்சிப்புன்னு அப்படியே விட்டு கொடுத்து போயிடணும். எந்த உறவுமே இருக்கும்போது விட்டு கொடுத்து போயிடணும். இல்லாத போது அவங்க இல்லையே நினச்சி வருத்தப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து நம்முடைய தாற்பயமே. நம்ம கர்மா தான் ஒவ்வொரு உறவையும் வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு போய் ஜாயின் பண்ணுறது. அதனால் விருச்சிக ராசி லக்னக்கார நண்பர்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து என்ன வழிபாடு பண்ணால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாளை வழிபட வழிபட உங்களுக்கு ரொம்ப அதிசய அமோக பலன்கள் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கும். சிவ வழிபாடையும் வந்து செய்யுங்க. சிவ வழிபாடு முடிந்த போதெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் செய்துட்டு வரும்போது அதிசயமான அமோகமான பலனை கண்கூடாக பார்க்கலாம். இந்த அர்த்தாஷ்டம சனி ஒன்றுமே இல்லாமல் ஓடியே போயிடும். இந்த மன அழுத்தத்துலேருந்து எல்லாமே என்னென்ன பிரச்சனைலாம் வருதோ எல்லாம் தவிடுபடியாகணும். சிவனை வந்து வணங்குவோரை வந்து சனீஸ்வர பகவான் ஓடி வந்து அவ்வளோ பலன்களை கொடுப்பான். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவருன்ட்டோம். உங்களுக்கு 4 என்றதில் உட்காந்து சசயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல கௌரவம், பதவி, பேர் புகழ், அரசியல செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் எல்லாமே இந்த மாதம் நல்ல பலன்கள் அதிர்ஷ்டம் தரப்போகுதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் பிற்பகலில் சைலண்ட்டாக அப்படியே இருந்துடணும். நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் நிறைய அன்னதானம் பண்ணுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கும் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப சிறப்பு. உங்கள் கடமைகளை உங்களுடைய பெற்றோருக்கான கடமையிலையும் ஒரு குடும்ப தலைவனோ தலைவியாக உங்கள் கடமைகளை நீங்கள் வந்து மனசாட்சியின்படி செய்துவிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும் அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லலாம். ஆவணியில் அதிர்ஷ்டத்தை சந்திக்கப் போகிறவர்கள் நீங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.